நம்ம ஆரணியில வந்து நான் சாப்பாடுலாம் சாப்பிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். எப்படி இருக்கு உங்களோட ஆர்ஆர் பிரியாணி வந்து இப்போ நம்ம ஆரணிலே வந்துச்சு. எங்களுக்கு இந்த உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ற வாய்ப்பு கொடுத்தது நன்றி. எதனா நம்ம ஆரணி மக்களுக்கு ஒரு வார்த்தை.
வாழ்த்துகள். அரிசி களஞ்சியம், நெல்மண்டிகள் நிறைந்த இடம், மிக உழைப்பாளிகள் உள்ள இடம், தமிழகத்தினுடைய ஒரு திருவண்ணாமலை நம்ம தீபத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு நங்கூரமாக சொல்லலாம். ஏன்னா அதிகமான அரிசி ஆலைகள் நிறைந்த அந்த இடத்துல நம்மளுடைய அந்த பாஸ்மதி அரிசியில பண்ணியிருக்கிறோம். இங்க நிறைய கம்பெனி வச்சிருக்க கூட என்கிட்ட பாஸ்மதி கேட்டிருக்கிறாங்க. அப்படி ஒரு பகுதி நீண்ட நாள் இங்க ஒரு நிறுவனம் நடக்கணும்னு நிறைய பேர் வந்து பிரான்ச்சஸ் கேட்டாங்க. அதுல வெற்றி பெற்று மிக கடுமையான உழைப்பை விதைத்து இந்த மக்களின் மனதிலெல்லாம் இடம் பிடித்து நம்ம பெருமாள் ஜுவல்லரி நடத்தி கொண்டு இந்த நிறுவனத்தை நடத்துவது எங்களுக்கு எங்க நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா நான் கூட நினைச்சேன், என்ன இவ்வளவு பெரிய ஜுவல்லரி இருக்க பக்கத்துலயே இவர் எப்படி பிரியாணி கடை எடுத்திருக்காரு, ஏன் அது ஒரு லெவல் வேற, இதோடைய லெவல் வேற, உழைப்பு வேற.
ஆமா
அப்படியே அந்த அங்க அவ்வளவு ஏசியில தக தக தகன்னு ஜொலிப்பாங்க, இங்க நெருப்புல வேகணும்.
ஆமா ஆமா
ரெண்டுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கேன்னு நினைச்சேன். நான் சந்தேகமே பட்டேன். இருந்தாலும் அவர் வெற்றிகரமா இல்ல இதுல நான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு அப்படின்னு இந்த ஆரணி மக்களுக்கு பதிவு பண்ணியிருக்காரு. மிக தரமும் சுவையும் இருக்குங்கிறதுனாலதான் மக்களுடைய ஆதரவு, உங்கள் ஆதரவு, ஆண்டவனுடைய ஆதரவு, எல்லா ஒரு உழைப்பாளி எங்க சேலம் ஆர்ஆர் சார்பாக இந்த பகுதியில உங்களுக்கு கொடுத்த என்ன விட இவருக்கு தான் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லுவேன். அவருக்கு துணையா இருக்கிற அவருடைய மனைவியாரு, அவருடைய நண்பர்கள், அவருக்கு உற்று துணையா இருக்கக்கூடிய அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்க சேலம் ஆர்ஆர் நிறுவனத்தை சார்பாக பதிவு பண்ணுகின்ற பதினாறாம் தேதி தான் நான் குவைத்துல திறப்புலாவை முடித்தேன். போன அஞ்சாம் தேதி டெக்சாஸ் டெனார்ஸ் நகரில் திறப்புலாவை முடித்தோம். இப்படி உலகெங்கும் பயணித்துட்டு இருக்கிறோம். அடுத்த கிளை சிங்கப்பூர்ல நான் ஓப்பனிங் கிளம்பணும். நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி, நாளைக்கு மறுநாள் இது வள்ளியூர், ரெண்டாம் தேதி பல்லடம், ஏழாம் தேதி அம்பத்தூர், பன்னெண்டாம் தேதி ஒசூர். இத்தனை கிளைகளை திறக்கும் போது அன்பும் ஆதரவும் மக்கள் கொடுக்கக்கூடியது ஆதரவுக்கு ரொம்ப நாங்க தலைவணங்கி அவங்க கொடுத்தா நான் சொல்லுவேன், ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு அந்த தமிழக மக்களை நான் சொல்லுவேன். அவங்களுக்கு தலைவணங்கி இத்தனை திறப்புலா நடுவுல மொத மொத யாழ்ப்பாணத்துல தமிழ்ல நான் போர்டுல போர்டு வச்சு திறந்தேன். அது நம்ம தமிழ் மண். ஆனா குவைத்திலேயே முத முத தமிழ் மண்ண மண் பேரு நம்ம போர்டு தான் ஏத்தி இருக்கிறோம். குவைத்திலேயே வரலாற்றிலேயே இல்லையா சேலம் ஆர்ஆர்.
சூப்பர் ஐயா.
அந்த தமிழ் மொழியை எனக்கு வாழ்க்கை கொடுத்த அந்த தமிழர்களுக்கு, தமிழக மக்களுக்கும் அந்த அந்த மொழியை கொண்டு போய் என் தாய் ஸ்தானத்துக்கு அப்புறம் எனக்கு தமிழ் மொழி தான் நம்ம தாய்மொழி. அதை பதிவு செஞ்சுட்டு இருக்குது. சேலாரா வெறும் வருமானத்துக்கான கடை இல்லை, சாப்பாடு அளக்காம கொடுக்குற நிறுவனம்.
கண்டிப்பா ஐயா.
இருநூத்தம்பது ரூபாய் இருந்தாலும் ஒரு பிரியாணி வாங்கினா ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. இப்ப விலை குறைப்பா இருந்தா ஐநூறு கிராம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பிரியாணி ஒன் கேஜிக்கு மேல இருக்கும். அப்படி இப்ப நம்ம அள்ளி கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்கிறோம். குறைகள் இருந்தா மக்கள் அதை நிர்வாகம் நடத்தக்கூடிய முறையிட்டு கேட்டு வாங்கிக்கலாம். நிர்வாகம் நடத்தக்கூடியவர்களும் குறையில்லாத அளவுக்கு நடத்தணும் வேண்டும். ஏன்னா என்ன கிடைக்கணும் நம்ம தொழில் பண்ண வேண்டியதில்லை, என்ன கொடுக்க முடியும்னு தொழில் பண்ணோம்னா அந்த தொழில் நம்மளை வாழ வைக்கும்.
கண்டிப்பா ஐயா.
என்னுடைய கருத்து அதுதான். அப்படிதான் வாழ்ந்தேன். எனக்கு என்ன கிடைக்கும்னு நான் வாழ்நாள் நினைச்சதில்லை. என்னுடைய இந்த பிராஞ்சியை எடுத்து நடத்தக்கூடிய நம்ம அன்பு தமிழ் பிள்ளைகளுக்கு, தம்பி போன்றவர்களுக்கெல்லாம் நான் சொல்லும் கருத்து, ஒரு தொழில் எப்படி வாழ வைக்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர தான் வாழணும்னு நினைச்சு தொழில் பண்ணவே கூடாது. தொழில் வாழணும், நம்மளை நம்பி வர வாடிக்கையாளர் வாழணும். இது ரெண்டு தான் நம்ம செய்ய வேண்டிய பணியா இருக்கும். விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கும், அவங்களுக்கு சேர்த்து தான் உழைக்கிறோம். நம்மளை புகழ்றவங்க நம்மளை வழி நடத்துறாங்க, விமர்சனம் பண்றவங்க வழி நடத்த நினைக்கிறாங்க. அப்படிதான் விமர்சனவாதிகளை நான் பாக்குறேன். அதனால இரு உள்ளங்களுக்குமே நம்ம வாழ்த்துக்களை சொல்லுவோம். கண்டிப்பாக எங்களை வழி நடத்துங்க. நாங்க சில இடத்துல தக்காளி சாதம் புளி சாதம்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு தக்காளி சாதம் ரொம்ப சுவையானது, அதோட ஒப்பிடாதீங்க. புளி சாதம் அதை விட பத்தியானது, அதோடையும் பிரியாணி ஒப்பிடாதீங்க. வேற ஏதாவது உங்களுக்கு விமர்சனத்துக்கு ஒரு பொருளை கண்டுபிடிங்கன்னு விமர்சனவாதிகளுக்கு அன்பு வேண்டுகோளாக வைத்து அள்ளி கொடுப்பார், பெருமாள் கிள்ளி கொடுக்க மாட்டார் என்ற அந்த நம்பிக்கையோட மக்கள் அன்பையும் ஆதரவையும் பெற்று பெரும் செல்வத்தை இந்த மக்களுக்கு அவர் பணியாற்றுவார் பணியாற்றுவார் என்று கூறி உங்களுக்கு, உங்கள் ஊடகத்துறைக்கு, ஆரணி மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வமான தமிழக மக்களுக்கு என் சேலம் ஆர்ஆர் சார்பாக நன்றியை பதிவு செய்து கொள்கின்றேன்.
கண்டிப்பா ஐயா.
வளரட்டும், உயரட்டும், உதவிடட்டும், அதுதான் என் தாரக மந்திரம். நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கணும் இந்தியாவுலங்கிறத என் நோக்கம். இன்னைக்கு அயல்நாடுகள்ல உலகெங்கும் இதை பரப்பிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா நன்றி.
நன்றி.